இப்போ பித்ரு தோஷம் அப்படின்ல பிரசன்ன ஆஸ்பெக்ட்ஸில் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று பித்ரு தோஷம், இன்னொன்று பித்ரு சாபம். பிரசன்னத்தில் தெளிவாக தெரியும், உங்கள் தாத்தா அப்படி பண்ணார், இல்லை உங்கள் அப்பா இப்படி பண்ணார், இல்லை நீ இப்படி பண்ணியிருக்க, இதனால் உனக்கு சாப தோஷமாக இருக்குது. டப்பு நம்ம ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்து மாற்ற முடியாது. தலைமுறை தலைமுறை கூடிய தோஷம் கொஞ்சம் நாள் ஆகும், படிப்படியாக படி நிவர்த்தி ஆகும். யாருக்கும் புதுர் சாபம் இருக்கோ கண்டிப்பாக நேரம் எந்திரிக்க மாட்டாங்க. சூரியன் எங்கே இருக்குன்னே அவங்க தெரியாது, எப்பவுமே இருட்டிலே இருப்பாங்க. ஏன்னா வழிபாடு ஈஸியாக பண்ணிடலாம், போயிட்டு 2000 செலவு பண்ணிட்டு டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸோட காரில் போயிட்டு எல்லாம் வரலாம். ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்லது நினைக்கணும். பிதுர் சம்பந்தப்பட்ட சாப தோஷங்கள் ஜாதக ரீதியாக தெரியுது, பிரசன்னத்தில் நமக்கு தெரியுது. அப்போ அவங்களுக்கு இந்த வழிபாடு தான். அந்த தலைமுறை பண்ண தலைமுறையும் பாதிக்கும், அடுத்த தலைமுறை பாதிக்கும். ஆனால் இதில் என்ன குறிப்பானா, அடுத்தடுத்த தலைமுறையை போக போக வீரியமாக போகும்.
Astro Tamila அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் திருச்செந்தூரார் நித்யகுமரன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
Astro Tamila அன்பர்களுக்கு மற்றும் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள்.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ பிரச்சனை இல்லாத மனுஷங்க அப்படின்னு சொன்னால் அது எண்ணணும்,
பிரச்சனை இல்லைன்னா கடவுள் மறந்துடுவோம்.
மறந்துடும். ஸோ ஒரு பிரச்சனை அதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா அது சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒன்று இருந்தே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம தேடி போகணும். ஒன்றா நம்மளா தேடணும், இல்லைனா ஒரு ஜோதிடர் மூலியமாவோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி இருக்கிறப்போ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் எப்படி வந்து அது சால்வ் பண்ணுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஸோ ஒன்று ஒன்றா நம்ம அதை வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லாமே ஒரு நல்ல விஷயம் தொடங்கினா அது சரியாக நடக்கணும் அப்படின்னா ஒரு வேலையாகட்டும், படிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து இந்த பித்ருக்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம சரியாக வழிபாடு பண்ணியிருக்கணும். அது வந்து நம்ம காலம் காலமாக பண்ணலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். ஸோ அது வந்து பித்ரு தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எவ்வளோ இம்பேக்ட் கொடுக்கும் ஒரு விஷயத்தில். நம்ம ஏதோ ஒரு வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இப்போ பித்ரு தோஷம் அப்படின்ல பிரசன்ன ஆஸ்பெக்ட்ஸில் ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று பித்ரு தோஷம், இன்னொன்று பித்ரு சாபம்.
ம்
தோஷம் அப்படிங்கிறது வழி வழியாக அதுவாக நடக்கிறது, ஏதோ ஒரு வகையில் நடந்துருது, கிரகங்களுக்கு காரணமாக இருக்குது. சாபம் அப்படிங்கிறது சபிப்பது. உதாரணமாக ரெண்டுக்கும் உதாரணம் சொல்கிறேன். ஒரு எக்ஸ்னு ஒருத்தர் அல்ல ஒரு கந்தசாமின்னு ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறார். முதல் ஒய்ஃப் இருக்கும்போது ரெண்டாவது ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கிறார். செகண்ட் ரெண்டு ஃபஸ்ட் ரெண்டாவது மேரேஜ் ஒன்று பண்ணிக்கிறார். அந்த முதல் அம்மா என்ன பண்ணுது, இவங்க சபிச்சுட்டு இறந்து போகிறாங்க. இது மாதுர் சாபமாக வரும். அதாவது பெண் இறப்ப பிரசன்னத்தில் மாதுர் சாபம்னு சொல்லுவாங்க. இது பித்ருக்களாக, அதாவது இறந்து அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, மூணாவது தலைமுறை வந்துருச்சு. கொழுத்தத்தா பண்ணார், அதுக்கப்புறமா வழி வந்து இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு பிரசன்னமாக்கும் போது இது பிதுர் சாபமாகவும் நமக்கு வருது. இது பிதுர் சாபம், சபிக்கிறாங்க.
உனக்கு ஆண் வாரிசு இல்லாமல் போட்டோம், இல்லை வம்சவருதி இல்லாமல் போட்டோம், இல்லை எனக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி தான் என்னை இப்படி என்ன பண்ணுறேன், நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு ஏதோ ஒன்று சபிச்சிட்றாங்க அவங்க.
ஓகே. ம். ஓகே.
அதனால் வரக்கூடிய சாபங்கள் பிதுர் சாபமாகும். தோஷம் அப்படிங்கிறது பிதுருக்கள் இறப்பு சிறப்பாக இல்லை, இல்லை அவர்கள் சார்ந்த நமக்கு துன்பங்கள் நமக்கு லைஃப்பில் வந்துட்டுருக்கு, இது தோஷமாகவும் ரெண்டாவது நமக்கு வருது.
ம்.
இந்த பிதுர் சாபம் தோஷம் இது ரெண்டுக்கும் உதாரணம் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
ம்.
ஒரு Jathagam நான் போய் பார்த்தேன் அல்லது பார்க்கல, எனக்கு சிம்டம் தெரியணும் இல்லையா? காய்ச்சல்னா எப்படி நம்ம காய்ச்சல்னு கண்டுபிடிப்போம்?
ஆமா.
தொட்டு பார்ப்போம், உடம்பு சூடாக இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், டயர்டாக இருக்கும், தூங்கிக்கலாம் போல் தோணும், தலைவலி கூட ஒரு சிலருக்கு வரும்.
ஆமா. பாடி ஆமா.
டாக்டர் நமக்கு ஏதோ ஃபீவர் ஆகிடுத்து நம்மளே ஏதோ மாத்திரை சாப்பிட்டு தூங்குவோம் ஒரு நாள், இல்லையா டாக்டர்கிட்ட போகும்.
ம். ம்.
இதான் விஷயம்.
ஆமா.
அப்போது மக்களுக்கு பிரச்சனை என்னென்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் பேசுனேன்னா அந்த பிரச்சனையே பிரச்சனை இருக்கவங்க ரிலேட் பண்ண முடியும். பிரச்சனை இல்லாதவங்க தள்ளிட்டுவாங்க, வேணான்றுவாங்க. பிரச்சனையோடு இருக்கவங்க ஓ ஆமாம் எனக்கு அப்படிதான் இருக்குங்க அப்படின்னு தெரியும் இல்லையா? அப்போ அது மாதிரி சொல்லலாம். இடம், பூர்வீக இடம் ஒன்று இருக்குது, பூர்வீகத்தில் போய் இருந்தால் ஹெல்த் சிக் வந்துடுது, உடல் உபாதை வந்துடுது, கேன்சர் உட்பட.
ம். ம்.
இல்லை பூர்வீகத்தில் வீடு ஒன்று இருக்குது, 4 பேர் பங்கு விற்று போட்டு எல்லாத்துக்கும் கடன் இருக்குது, கட்டிடலாம் பார்த்தா விற்கவே மாட்டேங்குது.
ம். ஓகே.
பூர்வீக இடம் இருக்குது, அதை போய் கட்டலான்னு பார்த்தா கட்ட முடியல.
ம்.
ஒரு இடத்துல வாங்கி வீடை பாதியில் கட்டி லிண்டல் வந்து மோல்டையும் போட்டு நிலகால் வைக்கிற டைம் அல்லது குடிபோறதுக்கு முன்னாடி அல்லது குடிபோன சில மாதங்களில் இறந்து போயிட்டாங்க.
ம். ஓகே.
யார் முக்கியமானாலும் அவர், அல்ல வீட்டில் பெரியவங்க.
ம்.
இது எல்லாமே பிதுர் சாபத்தினுடைய அறிகுறி, பிதுர் சாபத்தினுடைய அறிகுறி.
ஓகே.
அதே போல் ஆண் வாரிசு எங்களுக்கு இல்லைங்க, பொம்பளை பிள்ளையா இருக்குது.
ம். ம்.
எப்போ எங்கள் வம்சத்தில் யாரோ ஒருத்தருக்கு திருமணம் ஆகாமையே இருக்குது, யாரோ ஒருத்தர் திருமணம் ஆகாமல் இருந்து இறந்து போயிடுறாங்க.
ம்.
தொழில் அமைய மாட்டேங்குது. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறோம், தொழில் பண்ணுறோம், ஆனால் பெருசாக பண்ண முடியல. ஏதோ வரவுக்கு செலவுக்கும் வகுத்துக்கு சரியாப்படுது, பெருசாக பண்ணலான்னா முடிய மாட்டேங்குது.
ம். ம். ம்.
நானும் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், பணம் பண்ணுறேன், சீட்டை போடுறேன், அத்தனையும் பண்ணுறேங்க.
ம். ம்.
ஒரு சென்ட் இடம் வாங்க முடியல.
ம்.
இது ஒரு தோஷத்தினுடைய அறிகுறிகள்.
ஓகே.
தீராத கடன்லேயே இருக்கேன், இல்லை வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது, இல்லை என்னால் முன்னேற முடியல, நான் கரெக்டாக எல்லாம் பண்ணுறேன், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக பிதுர் தோஷம்.
ம். ம்.
இப்போ இந்த பிதுர் தோஷத்திற்கு வழிபாடு என்ன பண்ணலாம், இதெல்லாம் இருக்குது, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படி மக்கள் கேட்டாங்க அப்படின்னா, இதற்கு வழிபாடாக பண்ண வேண்டியது சில கோயில்கள் சொல்கிறேன்.
ஆமா. ம்.
அந்த நம்பர் 1 கோயில் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய பரசுராமர் கோவில்.
ம்.
அங்கே போய் வழிபாடு செய்வது, பலி திலகோம சன்னதி வழிபாடுகள் செய்வது. அதை மட்டும் பண்ணால் போதுமா, ரெடி ஆயிருமா? ஏன்னா எத்தனை நாள் பிரச்சனை எப்படிங்க போயிட்டு திருவனந்தபுரம் போயிட்டு வந்து ரெடி ஆயிருமானா, அந்த ரெடியாகிறதுக்கான வழி பிறக்கும். அது மாதிரி நபர்களை பார்ப்பீங்க. விற்கவே முடியாத இடத்துக்கு திடீர்னு ஒரு நல்ல புரோக்கர் வருவார், ஏதோ விற்று கொடுப்பார்.
ம். ம்.
இல்லை பாகமே பண்ண முடியாத இடத்த பார்ட்டிஷன் பண்ணுறதுக்கு 2 பேர் சேர்ந்து வருவாங்க, சரி பண்ணிக்கலாங்க, எங்களுக்கு பிரச்சனை பண்ணி விட்ருங்க அப்படின்ட்டு.
ம்.
இந்த விஷயம்.
ம்.
அந்த கோயில் போயிட்டு வந்துட்டு வீட்டில் அங்கே மட்டும் வழிபாடு பண்ணிட்டு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. போயிட்டு வந்து 7 நாள் அசைவம் தவிர்க்கணும். அதற்கு இந்த இன்பிட்வீன் டேஸில் இல்லை அமாவாசை டைமில் சனிக்கிழமையில் ஒரு 9 வகையான காய்கறிகள், நாட்டு காய்கறின்னு சொல்லுவாங்க. இந்த இங்கிலீஷ் காய்கறி இல்லாமல், எது இங்கிலீஷ் காய்கறி, கேரட்டு, பீட்ரூட்டு, சவுச்சவு இதெல்லாம் இல்லாமல் நம்ம காய்கறியை போட்டு ஒரு சாம்பார் குழம்பு பண்ணி பச்சரி சாப்பாடு பண்ணி பித்ருகளுக்கு படையல் போட்டு அது வழிபாடு பண்ணி நம்ம காக்காக்கும் நதிகளில் கரைச்சி நம்மளும் சாப்பிட்டு வர இந்த புதூர் சம்மந்தப்பட்ட சாப தோஷங்கள் ரெண்டும் படிப்படியாக படிப்படியாக நிவர்த்தியாகும். போயிட்டு வந்தோடனே மேஜிக் நடக்காது, அதெல்லாம் வந்து வராது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ஏன்னா தலைமுறை தலைமுறை இருக்கக்கூடிய தோஷம் டப்பு நம்ம ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்து மாற்ற முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும், படிப்படியாக படிப்பு நிவர்த்தி ஆகும். நம்ம என்ன பண்ணணும், இதில் வழிபாடு எப்போவுமே அஸ்ட்ராலஜரை பார்க்கும்போது ஒரு கோயில் மட்டும் சொல்லி சக்ஸஸ் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். நடைமுறை பழக்க வழக்கம், சுய ஒழுக்கம், மது மாது பிரச்சனைகள் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கடுத்த வழிபாடு பண்ணணும். இது மூணும் ஒரு சேர பண்ணால் தான் நல்லது நடக்கும். நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுவேன், திருச்செந்தூர் போயிட்டு வர வழியிலே திண்டுக்கல்லில் வந்து எனக்கு நான் வந்து ஃபன் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னா ஒன்றும் நடக்காது. புரியுதுங்களா? கோயிலுக்கு போகும்போது சுத்தமாக போகணும், வரமும் சுத்தமாக வரணும், நல்லதை பேசணும், 4 பேர்த்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கணும். உங்களுக்குன்னு சம்பாதிக்கும் போது கம்மியாக சம்பாதிப்போம். வீட்டில் பக்கத்தில் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, படிக்க கஷ்டப்படுது, அதுக்கு ஒரு மாதம் மாதம் 2000 டியூஷன் ஃபீஸ் கொடுப்போம், 1000 டியூஷன் ஃபீஸ் கொடுப்போம், சேர்த்து சம்பாரிச்சிங்கன்னா பணம் ஜாஸ்தி வரும். உங்களுடைய சொந்தக்காரங்க யாராவது கஷ்டப்படுறாங்க, அவங்களை கை தூக்கி விட்றணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும்னு நினச்சிங்கன்னா பணம் ஜாஸ்தி வரும். 4 பேர்த்துக்கு கொடுக்கணும், அன்னதானம் போடணும். வருசானா நான் போய் திருச்செந்தூர் அன்னதானம் போடணும், வருசானா நான் குலதெய்வ கோயில் ஒரு அன்னதானம் போடணும், இல்லை ஒரு தைப்பூசத்துக்கு 4 பேர்த்துக்கு நீர்மோர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பணம் ஜாஸ்தி வரும். 4 பேர்த்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது இறைக்கும் கிணறில் ஊறக்கூடிய நீர் போல பணம் சுரக்கும். அப்போ 4 பேர்த்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கணும். இது மனசு. நடைமுறை பழக்க வழக்கம். இந்த பிதுர் சாபத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தினமும் காலை நேரமாக எந்திரிக்கணும். யாருக்கும் புதுர் சாபம் இருக்கோ கண்டிப்பாக நேரமாக எந்திரிக்க மாட்டாங்க. 10 மணி 9 மணி சூரியன் வந்து என்ன பண்ணுவார், சூரியன் எங்கே இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, எப்போவுமே இருட்டிலே இருப்பாங்க. கால் நேரமாக எந்திரிக்கணும், வாக்கிங் போகணும், இல்லை உடற்பயிற்சி பண்ணணும், இல்லை நடைப்பயிற்சி பண்ணணும். எதுக்குன்னா அந்த இளம் சூடு வெயிலில் படணும், அந்த நம்ம பாடி அதில் சூரிய வெளிச்சத்தில் படணும். இதெல்லாம் முடியாதுங்கன்னா ஒரு பால்கனியில் உட்காந்து டீ காப்பி சாப்பிடணும் வீட்டுக்காரரு ஒய்ஃபோட. சிங்கிள்ஸ்னாலும் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா ஒரு நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் கூட போகலாம், இல்லை ஹவுஸ் ஹோல்டு வேலை தான் பண்ணலாம். ஆக மொத்தத்தில் காலையில் கொஞ்ச நேரம் வேலை பார்க்கணும், சூரிய வெளிச்சம் படுற மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். விநாயகர் வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கணும், தினம் தினம் விநாயகர் கும்பிடணும். அதற்கு பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை மதிக்கணும்.
உணவு சாப்பாடு தட்டில் போட்டு வச்சா இதெல்லாம் எவன் சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடாது. உப்பு இருக்கோ இல்லையோ எடுத்து போட்டுட்டு கப்புன்னு சாப்பிட்டுட்டு போயிடணும். முக்கியமான காரியங்கள் செய்யும் போது வீட்டில் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ஏன்னா அவங்க தான் பிதுர் சாபத்திற்கு விமோச்சனம் தரக்கூடிய முதல் கடவுள். அப்புறம் தான் திருவன்றம் பிள்ளையார்லாம். முதல் கடவுள் வீட்டில் இருக்க பெரியவங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி. நல்லவர்களோ கெட்டவர்களோ, அவங்க நம்ம நல்லது பண்ணாங்களோ பண்ணலையோ, கெடுதல் பண்ணுறாங்களோ, எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஆளாளுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல. அம்மா சொல்கிறது அம்மா பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருக்கும், பையன் சொல்கிறது பையன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு ஏஜ் டிஃப்ரென்ஸு ஒன்றும் மெர்ஜ் ஆகாது, வாக்குவாதம் வம்போலுக்கு வரதான் செய்யும். ஆனால் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இதெல்லாம் நடைமுறை பழக்கம் நம்ம செய்யணும். யார் யாருக்கெல்லாம் சூரியன் சார்ந்த பிரச்சனை, பிதுர் சார்ந்த பிரச்சனை இருக்கோ கட்டாயம் தேகத்தை நல்லா பார்த்துக்கணும். இந்த உடம்பு அசட்டாக நினைக்கணும். நான் நல்லா உயிரோடு இருந்தேன்னா, நான் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தேன்னா நிறையா சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கணும். இந்த குளிர்பானம் குடிக்கிறது, மது குடிப்பது, புகைப்பதெல்லாம் பண்ணக்கூடாது. நல்ல சுத்தமான ஆடை போடணும். நல்ல அதுக்கு நம்ம பார்க்கும்போது நம்ம பிரிஸ்காக இருக்கணும். நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்க மாதிரியான ஒரு சூழலை பண்ணிக்கிறதும், நிறைய அனுமர் வழிபாடு பண்ணுவதும், நிறைய பெருமாள் வழிபாடு பண்ணுவதும், நிறைய இஷ்ட தெய்வமான வழிபாடுகளை செய்து வருவதும், ஒழுக்கமாக இருப்பதும், நல்லதை பேசுகிறதும், நல்லது நினைப்பதும் நடைமுறை பழக்கமாக பண்ணி அதோடு சேர்த்து இந்த திருவனந்தபுரம் பரசுராமர் கோயில் பண்ணிக்கிட்டு வீட்டில் வந்து இந்த படையல் சாம்பார் போட்டு பண்ணாங்கன்னா 100% சக்ஸஸ்.
ஓகே.
சில மாதங்களில் நமக்கு வரும். ஓகே இல்லைங்களாம்மா? இதுதான் பிதுர் சாபத்துக்கு பண்ண வேண்டியது. எல்லாமே சேர்த்து பண்ணணும். ஏன்னா வழிபாடு ஈஸியாக பண்ணிடலாம். போயிட்டு 2000 செலவு பண்ணிவிட்டு டக்குன்னு ஃப்ரெண்ட்ஸோட காரில் போயிட்டு எல்லாம் வரலாம். ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நல்லது நினைக்கணும். ஏன்னா பிதுர் சாபங்கள் பெரும்பாலும் அந்த பர்சனை ரிசர்வ்னஸ், அமைதி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவர் தோன்றதை பண்ணணும். மற்றவன்ட்ட கைடன்ஸ் பண்ணிக்கலாம், பட் நான் நினைக்கிறதா பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அந்த அடமன் தன்மை, பெற்றோர்கள் முதியோர்களை மதிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, உணவை பழிப்பது, சாப்பாடு சும்மா ஒரு 5 ஆர்டர் பண்ணிவிட்டு 4 சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு சாப்பாடு விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால தான் சொல்கிறோம், கருத்தாக இருங்க, 4 பேருக்கு அன்னதானம் போடணும்னு நினைங்க. அந்த சாப்பாடு இன்னொருத்தர் வயிறு நிறைக்க வேண்டிய சாப்பாடு இல்லையா, அதே வேஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ 4 பேர்த்துக்கு போடணும்னு நினைங்க, அதுக்கும் சேர்த்து சம்பாதிங்க. சம்பாதிக்க பணத்தை மாதம் ஒரு 10,000 பணம் வருதா, 100 ரூபா எடுத்து ஒரு உண்டியில் போட்டு வைங்க. அந்த பணத்தில் வருசானா ஒரு 1000 வருதா, கொண்டு போய் 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதான் புதூர் சாவை போகும், இதான் வளர்ச்சி பெறும். இதான் விஷயம்.
ஓகே. இந்த பிதிர் சாபம் அப்படிங்கிறது வந்து தேர்ட் ஜென்ரேஷனை தான் பாதிக்குமா?
இல்லை இல்லை இல்லை, அந்த ஜென்ரேஷனையும் பாதிக்கும், அடுத்த ஜென்ரேஷனையும் பாதிக்கும்.
ஓகே.
நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு 3வது தலைமுறையில் வந்து நம்ம பார்க்குறாங்கன்னா நம்ம பிதிர் சாபம்னு சொல்கிறோம். இப்போ பர்டிகுலராக அவங்க அப்பாவே பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பையன் பார்க்குறான், அவங்க அப்பாக்கே 2 தாரம் ஒய்ஃப் இறந்து கொடுத்து, இல்லை அவங்க இதில் யாராச்சும் வந்து பிதுர்களில் அதீதமான ஒரு சாபதோஷங்கள், சபிப்பு, இல்லை பிதுர் சம்பந்தப்பட்ட சாபதோஷங்கள் ஜாதக ரீதியாக தெரியுது, பிரசன்னத்தில் நமக்கு தெரியுது. அப்போ அவங்களுக்கு இந்த வழிபாடு தான். அந்த தலைமுறை பண்ண தலைமுறையும் பாதிக்கும், அடுத்த தலைமுறை பாதிக்கும். ஆனால் இதில் என்ன குறிப்பானா, அடுத்தடுத்த தலைமுறையை போக போக வீரியமாக போகும்.
ஓகே.
இது வந்து என்னுடைய இப்போ அதை பண்ணவரோட அவங்க பையனுக்கு ஜாஸ்தி, அவங்க பையனுக்கு அதோட ஜாஸ்தி, அல்லது பொண்ணாக இருந்தாலும் சரி தான் அது ஜாஸ்தி. ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் ஜம்ப் ஆக ஜம்ப் ஆக தீவிரத்தன்மை ஜாஸ்தியாக போகும். பாதிக்கக்கூடிய இடங்கள் மெயினான இடங்கள் ஒன்று வந்து குழந்தைய கடுமையாக பாதிச்சிடும், குழந்தை பிறக்கிறது, இல்லை கல்யாணம் ஆக விடாம பண்ணிடும், இல்லைன்னா சொத்து எல்லாமே நல்லா நல்லா இருந்திருப்பார், சம்பத்தாக இருந்திருப்பார், நல்ல பெரிய லெவலில் இருந்திருப்பார். எங்கள் தாத்தாலாம் இதெல்லாம் எங்கள் தாத்தா கொடுத்ததான் சொல்லி கதை தான் சொல்ல முடியும். இங்கே வந்து ஜீரோ ஆகிடும், ஒன்றும் இருக்காது. வாடகை வீட்டில் இருந்துட்டு தினமும் சமைச்சு சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. வேலையை பிடிச்ச வேலையும் கிடைக்காம பண்ணிடும். முக்கியமான இது சாப்பாடு, இருக்கும் இருப்பிடம், மனதிற்கு ஆசைப்பட்டவரோடு வாழக்கூடிய பிராப்தம், அல்லது திருமண வாழ்க்கை, குழந்தை, இந்த 5 விஷயத்தை கடுமையான பாதிப்பு பண்ணி அறவே எல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு பிருது சாப தோஷத்துக்கு உண்டு. இல்லாமே பண்ணிடும். கல்யாணமே இல்லப்பா உனக்கு அப்படின்னு ஒரு இது இருக்கும்ல, வயசு 50 ஆயிடுச்சு, எப்படி கல்யாணம் நடக்கும்?
ம்.
குழந்தை பிறக்கிற ட்ரை பண்ணிட்டே இருக்கும். 45 வயசு, 47 வயசு, 50 வயசு ஆயிடுது, பிறக்காது. கர்ப்பப்பை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாலேன்னு டாக்டர் சொல்லுவாங்க, பெற்றுக்க முடியாது. இது மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லா ஸ்டேஜ் பண்ணக்கூடிய அளவு அந்த பிதுர் சாபம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கெல்லாம் வழிபாடு இருக்குங்க. வழிபாடு பண்ணால் சரியாகும், கடவுள் அனுகூலம் இருந்தால் சரியாகும். பிரசனம் மூலமாக கண்டறிஞ்சு அதை பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது. பிதுர் சாபங்கிறது பொதுவாக பித்ருக்களால் வர்றது. பித்ருன்னா முன்னோர்கள். நான் சொன்ன உதாரணம் ஒன்று, இந்த பெண் இறப்பு சொன்னேன். இதை நிறையா மர்டர் பண்ணவங்களாம் பல பேர் இருப்பேன், கொலை பண்ணவன் இருப்பேன். ஒரு சின்னதாக வரப்பு பிரச்சனையாக இருக்கும், அதுக்கு சொந்த தம்பியே பிரச்சனை பண்ணியிருப்பேன்.
ஆமா.
சின்ன பிரச்சனைக்கே வீட்டோடு வெளியே அனுப்பியிருப்பேன். நிறையா இருக்குது. இதெல்லாம் பிதுர் சாபம் தான். பிதுர் சாபம் தோஷம் தான். ஒரு இடத்து பிரச்சனைக்கு சண்டை போட்டுக்குவாங்க, ஒரு சின்னதாக ஒரு பண பிரச்சனைக்கு அடிச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, உறவுகள்னு பார்க்காம கஷ்டப்படுத்துவாங்க, 4 பேத்துக்கு சோறு போட்டிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பிதுர் சாபம் தான்.
ம்.
எதுவாக வேணா இருக்கலாம். இது என்னன்னு பார்க்கணும். நம்ம பிரசனத்தில் தெளிவாக தெரியும். உங்கள் தாத்தா இப்படி பண்ணார், இல்லை உங்கள் அப்பா இப்படி பண்ணார், இல்லை நீ இப்படி பண்ணியிருக்க, இதனால் உனக்கு சாபதோஷமாக இருக்கு, இதை வழிபாடு செய்த சிறப்பு வரும்.
இப்போ பிரசனத்துல வந்து இதை சொல்றீங்கல்ல, இப்போ ஜாதக ரீதியா எந்த கட்டத்தை பார்த்து இந்த மாதிரி?
இப்போ Jathagam த்தில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக 9ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு முறைகள், பாசங்கள், பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியது. இந்த 9ஆம் இடம், இந்த 9 இருக்கக்கூடிய சூரியன் ராகு காம்பினேஷன்ஸ், சூரியன் சனி சம்பந்தப்பட்ட காம்பினேஷன்ஸ், இல்லை 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அசுப கிரகங்கள் சேர்க்கைகள், அல்லது இந்த கிரகங்களுடைய பார்வைகள், இது போல பார்வைகள் பெறுவது, லக்னாதிபதியே சிறப்பில்லாமல் பாபர்களோடு இருப்பது, பாவக்கிரகத்தோடு இருப்பது, Lagnam சிறப்பில்லாமல் இருப்பது, 4ஆம் இடம் குறிப்பாக 4ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை, 4ஆம் இடத்தில் ராகு சந்திரன் சேர்க்கை, ராகு சூரியன் சேர்க்கை அல்லது பாபர் கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் அமைப்பு 4ஆம் இடத்தில் இருப்பது எல்லாமே நமக்கு மாதுர் சாபங்கள், பிதுர் சாபங்களை சொல்லக்கூடிய இடங்கள்.
ஓகே.
இந்த இடங்கள்ல இந்த மாதிரி கிரகங்கள் அமைப்பு இருந்தால் இந்த வழிபாடு கேரண்டியாக பண்ணலாம்.
ஓகே.
அது நம்ம ஜாதக ரீதியாவோ பிரசன்ன ரீதியாவோ என்னன்னு தெளிவாக பார்த்து என்ன கிரகம் இருக்கோ அது வழிபாடு. இப்போ பொதுவான வழிபாடு. இந்த காமனாக காய்ச்சல் வந்தால் டோலோ போட்டுக்கிறாப்புல, ஏதோ ஒரு மாத்திரை சாப்பிட்டுக்கிறாப்புல ஒன்று போட்டுக்கிறது. பட் எக்ஸாக்டாக இனிமேல் வராமல் இருப்பதற்கும் நம்ம லைஃப் லாங்காக நல்லா இருப்பதற்கும் என்னன்னு தெளிவாக ஆராய்ஞ்சு வழிபாடு செய்யணுங்க. இவ்வளோ விஷயம்.
ஸோ பித்ருதோஷத்துக்கு ஜாதக ரீதியாக இந்த அமைப்பு.
ஆமாம்
ஸோ நீங்கள் சொன்ன இந்த பித்ருதோஷனால வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அதுக்கும் தனியாக ஜாதக கட்டத்தில் இருக்கும் தானே? இப்போ திருமணத்தில் பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டம், இப்போ கடன் அப்படின்னா அதுக்கு ஒரு இது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அதுவுமே எல்லாம் கால்குலேட் பண்ணி தான்.
இப்போ மேரேஜ் தான் இப்போ வந்து நம்ம மக்களுக்கு பெரும் பிரச்சனை. இப்போ இந்த மேரேஜ் ரிலேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நிறைய காம்பினேஷன்ஸ் வரும். குறிப்பாக ஜாதகத்தில் 7ஆம் இடம் இனம் புரியாத சுகம், அன்எக்ஸ்பிளைன் ஹாப்பினஸ். குழந்தை பெற்றுக்கிறோம், கையில் கொண்டாந்து டாக்டர் குழந்தை தராரு, அப்பாட்ட அழுகுறாரு. எப்போ அப்போ என்ன நடக்கும் மனசில்? விவரிக்க முடியாத ஹாப்பினஸ், என்னன்னே தெரியலைங்க, ஆனால் அழுவாச்சி வருது. தாம்பதியத்தில் இருக்காங்க, ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காது. கல்யாணம் பண்ணும்போது தாலி கட்டுறாங்க, அம்மா அப்பா அழுவுறது பார்த்துட்டு பையன் கல்யாணம் ஆகுது, பொண்ணு கல்யாணம் ஆகுது, வீட்டுக்கு அனுப்பும்போது அழுகுறாங்க, அது ஒரு ஹாப்பினஸ் இல்லையா? இது வந்து விவரிக்க முடியாத சுகம், ஏன்னு தெரியாது, ஆனால் கண்ணீர் வருதுங்க. இதுக்கெல்லாம் அதிபதி 7 தான்.
ஓகே.
இதில் மேரேஜ் குறிப்பாக 7, கணவன் மனைவி, தேக சுகம், இல்லற சுகம், கட்டில் சுகம், 7ஆம் இடம். இந்த 7th place இருக்கக்கூடிய கிரகம் மேரேஜை வந்து வலுவாக பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது. 7ஆம் பாவகம்னு வச்சுருக்காங்க. இப்போ ஜாதகத்தில் 1ஆம் பாவம்னா நம்ம உடல், உயிர், ஆரோக்கியங்கள், Lagnam சொல்லக்கூடியது. 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. 3 சகோரஸ்தானம், 4 வீடு, வண்டி, வாகன யோகம், சொத்து சுகம், புகழ், அபிவிருத்தி, மனைகள். 5 பூர்வ ஸ்தானம், புத்திரஸ்தானம், குழந்தை பேரு, மக்கட்பேறு, இது அத்தனையும் சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துக்கள். 6 கடன், சத்ரு, எதிரி, வீண் உடலுபாதைகள், வீணான தொல்லை, மனநோய், அச்சம், பீதி, எல்லாம் 6. 7ங்கிறது தேக சுகம், இல்லற சுகங்கள், கணவன் மனைவி அந்நுண்ணியம். 8ங்கிறது கண்டம், 9ங்கிறது பாக்கியம், 10ங்கிறது தொழில், 11 லாபம், 12 விரயம். இது எதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய காம்பினேஷன் வச்ச இறைவன் 7ஆம் பாவத்துக்கு மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நிறைய வச்சிருக்கான். ஒருத்தர் வந்து திருமண வாழ்க்கையில் எப்படி இருப்பாருங்கிறது 7ஆம் பாவத்தை வச்சே 90% பலன். அந்த 7 இருக்கக்கூடிய கிரகத்தை பொறுத்து நமக்கு நற்பலன் வருது. இந்த 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை மட்டும் இப்போ பார்க்கலாம். இதில் வந்து குரு இருந்துச்சு வச்சுக்கோங்க. 7ல் குரு இருக்குங்க அப்படின்னா குருனா என்ன கிரகம், எப்படி கிரகம்? நல்ல கிரகம் தானே, அப்படி தானேயா?
ஆமாம்.
குருனாவே நமக்கு ஹாப்பி, நல்லது. ஆனால் 7ல் குரு வந்து மேரேஜ் நடக்காது. திருமணம் வந்து குதிரை கொம்பாக இருக்கும். திருமணத்தில் கடுமையான தோஷங்கள் இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் நின்று போகும். மேரேஜ் பார்த்துட்டே இருப்பாங்க, அமையாது, தள்ளி தள்ளி போகும். வெவ்வேறு ஃபேக்டர்ஸ் உள்ளே வரும். வேலை கிடச்சிட்டு பண்ணிக்கிறேன், வீடு கட்டிட்டு பண்ணிக்கிறேன், தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு பண்ணிக்கிறேன், ஆனால் மேரேஜ் கைக்கூடி வராது.
ஏன்னா அந்த இடத்துல வந்து அது வீக்கராக இருக்கும்.
ஆமாம், அதாவது குரு இருந்த இடம் பால் அப்படின்னு பழமொழி Astrology யில், ஜாதகத்தில். 7ல் இருக்கக்கூடிய குரு தனித்த குரு கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவார். 7ல் ராகு இருக்கா, ஒன்லி நிறைய லவ் பிரேக்கப்ஸ் தான். காதலை பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான், பிரேக்கப் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே மாதிரி மேரேஜ் ஆனாலும் நமக்கு டிவோர்ஸ் ஆகலாம், அல்லது மேரேஜ் வந்து பக்கத்தில் நின்று போகலாம், இல்லை மேரேஜ் வந்து எட்டாக்கனியாக இருக்கலாம். கேது ரொம்ப ஏதோ வீட்டில் சொன்னாங்க, இல்லை நல்லா பிடிச்சா கல்யாணம் பண்ணேன், அப்படியே ஓடுதுங்க, ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, அப்படிதான்.
ம்.
சனி பகவான் இன்ட்ரெஸ்டே இருக்காது பல பேருக்கு. மேரேஜ் வீட்டில் சொல்லுவாங்க, தம்பி 27 வயசு எடுத்துப்பா, வரேன்னு பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க, எனக்கு அதெல்லாம் இப்போதைக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. நிறைய பேர்த்துக்கு இந்த சனி சம்பந்தப்பட்ட பாவங்கள் சனி இருக்கக்கூடியவர்கள் இந்த மேரேஜ் செட்டப் பிடிக்காது அவங்களுக்கு.
ஓகே.
கல்யாணம், இந்த நிறைய ப்ராசஸ்ஸு, ஃபேமிலி, குழந்தை, ஐயோ இதெல்லாம் வேணாங்க அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே. ஓகே.
நிறைய பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மனசு பிடிச்சவங்க டேட் பண்ணுவாங்க, இருப்பாங்க. ஆனால் மேரேஜ் அவங்களுக்கு ஆகாது. இல்லை மேரேஜோட செட்டப் பிடிக்காது, இல்லை மேரேஜ் பெருசாக பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக சின்னதாக பண்ணுவோம், மாமனார்லாம் வீட்டுக்கு வரக்கூடாது, மாமியார் வீட்டுக்கு வரக்கூடாது, அப்படி இப்படின்ட்டு ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ். அதுவும் திருமண வாழ்க்கை சிறப்பில்லைன்னு தான் அர்த்தம். ஏழில் இருக்கக்கூடிய தனித்த சூரியன் திருமண வாழ்க்கையில் கட்டாயம் பிரச்சனை. சூரியன் ராகு இது சம்பந்தப்பட்ட சேர்க்கைகள் அல்லது குரு ராகு சம்பந்தப்பட்ட சேர்க்கைகள் எல்லாமே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாபர்கள் சேர்க்கைகள், ஏழு இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் சம்பந்தப்பட்ட எல்லாமே கடுமையான மேரேஜ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை 100% பண்ணுவாங்க, கேரண்டியாக பண்ணுவாங்க.
ம்.
இந்த ஏழாம் இடத்தின் அதிபதியும் எங்கே இருக்கார்? Jathagam த்தில் வந்து லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதான் வந்து 1ஆம் பாக்ஸ். அதுலேருந்து கிளாக் வைஸு 1 2 3 4 5 6 7 அப்படின்னா 7ஆம் பார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பார்த்து வீடியோ பார்த்தோன்னா Jathagam த்தை எடுத்து பார்க்கணும். 7 எனக்கு குரு இருக்குது சாமி, அதே மாதிரி தான் இருக்குது, எனக்கு இப்போ தான் வரேன்னு பார்க்கலான்னு எடுத்தாங்க, நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படிதான். சனி இருக்குது சொன்ன மாதிரி எது இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. அப்படியே ஜம்முன்னு Jathagam த்தோட மூடிட்டு மஞ்சள் பையில போட்டுட்டு டப்புன்னு பேக் எடுத்துகிட்டு திருச்செந்தூர் போயிடணும். ஏன் அப்படின்னா நமக்கு இந்த மேரேஜ் ஆஸ்பெக்ட்ஸில் கூடிய அத்தனை பிரச்சனையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு திருத்தலம். திருமணம் நடக்கணும்னா குரு பலன் சொல்கிறோம்ல, குரு பலன் வந்துட்டால் ஒரு தேஜஸ் வருது ஃபேஸில். ஒரு ஒரு ஆணை அடைவதற்கு ஒரு பெண் வந்து ஆணை அடைவதற்கும் பெண் இது பண்ணுறக்கும் மேரேஜ் பண்ணுறக்கும் ஒரு பருவ வயசுன்னு சொல்கிறோம்ல, அதான் அது குரு பலன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போது குரு தான் முருகப்பெருமான், அது திருச்செந்தூர் தான், அவர் தான் அங்கே குருவாக இருக்கார். நேராக அங்கே போயிடணும். போயிட்டு முருகன்கிட்ட போய் திருமணம் நடக்கணும் வேணும்னா நடக்கும் நடக்கும்னு சொல்லுவார். எப்போ நடக்கணும், எப்படி நடக்கணும், யாரோட நடக்கணும்னு வேண்டணும். அவர்கிட்ட கேட்கணும், ஐயா முருகா கந்தா கடம்பா வெற்றிவேலா, எனக்கு இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு, அறிவான பொண்ணு, ஞானமான பொண்ணு, செல்வம் வந்த பின்னாடி செல்வ அபிவிருத்தி வேணும். வரும்போது செல்வம் வேண்டாம், நோ டௌரி, வரும்போதெல்லாம் வேண்டாம், வந்து நான் சம்பாரிச்சுக்கிறேன், நல்ல பொண்ணாக வந்தால் போதுன்னு கேட்கணும் முருகன்ட்ட. வரும்போதே காரு வேணும் வீடு வேணும்னா கார் வீடுலாம் வரும், நல்ல பொண்ணு வராது, லைஃப் நல்லா இருக்காது.
அந்த வாங்கிக்கலாம். பட் ஆனால் நம்ம வந்து எப்போவுமே அதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. லைஃபும் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா பிறக்கணும், வந்த பின்னாடி அந்த பொண்ணுனால வளர்ச்சி வரணும், நானும் அந்த பொண்ணு அந்நுண்ணியமாக இருக்கணும், சந்ததி சந்ததியாக உயிருள்ள வரை ஒன்றா இருக்கணும், என் குழந்தை குட்டியில் நல்லபடியாக இருக்கணும். அதனால பொண்ணு வேணும். வர ஐப்பசி மாதத்துக்குள்ள நிறைவேற்றி கொடுக்கணும், 2025 முடிவுக்குள்ளே நிறைவேற்றி கொடுக்கணும், எனக்கு அடுத்த பர்த்டேக்குள்ளே நிறைவேற்றி கொடுக்கணும், கன்சஸ்டி விரதம் இருக்கிறேன் அடுத்த சஷ்டிக்குள்ளே எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும், தைப்பூசம் முருகா அவன் கையெடுத்துக்கும் போது அடுத்த தைப்பூசம் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி முருகன்ட்ட காலக்கெடுவோட ரொம்ப நுனித்துள்ளியமாக ரொம்ப ஃபிகராக கரெக்டாக வேண்டிட்டு வந்தோம்னா பர்ஃபெக்டாக நடக்கும். இதுதான் விஷயம். Jathagam என்ன இருந்தாலும் இதை போய் பண்ணால் போதும், 7ஆம் பாகம் ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். முருகர் பார்த்துக்குவார். அப்புறம் அவர்கிட்ட போய் ஜாதகத்தை பாதத்தில் போட்டு இனிமேல் நீயாச்சு என் ஜாதகமாச்சு, நான் உன்னோட ஐக்கியமாயிடுறேன், இங்கேயே படுத்துக்கிறேன், உன் காலில் ஒன்று சரணாகதி ஆயிடுறேன், என்னை எப்படியோ ஒன்று பார்த்து மீட் எடுத்து கொடுப்போம், அவர் பார்த்துக்குவார்.
ஜாதகமாச்சு.
நம்ம ஏன் ப்ரெஷர் தலையில் போட்டுட்டு டென்ஷன் ஆவானே, போய் அவர் காலில் போட்டுருவோம், அவர் பார்த்துக்குவார்.
இந்த கோயிலை வந்து எல்லாத்துக்குமே வந்து ஸ்பெஷல்னு தான் சொல்கிறாங்க.
திருச்செந்தூர் ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் வந்து நான் வந்து வளர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க. சின்னதாக குழந்தைங்க முதற்கொண்டு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணுன்ட்டு இருக்கும், பெரியவங்க வரைக்கும் இருக்கும். 18+, அதாவது 18 வயசுக்கு மேலே ஒருத்தன் லைஃப்பில் வந்து தேவையான விஷயம் என்ன இருக்கும்? ஒரு காதல் பண்ணுவான், அதை கை விடுன்னு நினைப்பான். ஒரு அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் பண்ணணும், அதுக்கு பணம் வேணும்னு நினைப்பான். இல்லை நல்ல காலேஜ் வேணும்னு நினைப்பான். இல்லை நல்ல காலேஜ் முடிச்சு கேம்பஸ் செலக்ட் ஆகணும்னு நினைப்பான். கேம்பஸ் செலக்ட் ஆகிட்டு நல்ல பணம் வரும்னு நினைப்பான். பணம் கொஞ்சம் வந்தோடனே அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கணும், ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பான், ஒரு கட்டடம் கட்டணும்னு நினைப்பான், ஒரு கார் வாங்கணும்னு நினைப்பான், ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான், அது நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் நல்ல ஸ்கூலில் சேர்த்தணும், இன்னொரு காரை வாங்கணும், அதுக்கு ஒரு அசட்டை சேர்த்தணும், வீடு மனை அசட்டை சேர்த்தணும், நகைகள் வாங்கி வைக்கணும். படிப்படியாக வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொசைட்டியில் அந்தஸ்து பெறணும், 4 பேருக்கு உதவுற அளவுக்கு எனக்கு பணம் வரணும். இது இயற்கையாக மனுஷ வாழ் இதுதானே.
ஆமாம்.
இந்த 18க்கு மேலே இது நடக்கணும் அப்படின்னா அவர்கள் திருச்செந்தூர் ஒரு முறையாவது போயிருக்கணும். அப்போனா சூப்பராக நடக்கும், உடனே நடக்கும். ஏன்னா மனிதனுடைய லௌதிக வாழ்க்கை, இந்த பிறப்பை லௌதிக வாழ்க்கை நிறையா இருக்குது. நிறைய சித்தர்கள் இருக்காங்க. திருவண்ணாமலையில் போனால் அவங்க பாட்டுக்கு காவி உடையை போட்டுட்டு படுத்திருக்காங்க. ஒரு சிலர் எதுவும் ரொம்ப பற்றட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வேண்டாம், அவங்களுக்கு திருச்செந்தூர் வேண்டாம். ஏன்னா அவங்கள முருகர் அவங்க கூட இருப்பார்.
Okay okay.
எனக்கு லௌதிக வாழ்க்கை, இந்த மனித பிறப்பில் லௌதிக வாழ்க்கை, கல்யாணம், குழந்தை பேர், இதிலிருந்து லௌதிக வாழ்க்கை, இடம், வீடு, வண்டி, வாகனம், யோகம், புகழ், அபிவிருத்தி, சம்பத்து, இதெல்லாம் எனக்கு வேணும் வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள்.
இதெல்லாம் ஒரு ஆசை அப்படின்னு.
ஆசை தான் லௌதிகனா அதானே, லௌதிக வாழ்க்கையே ஆசை தான், திருமணமே ஆசை தானே. மேரேஜ் கட்டாயம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்லை, அது ஒரு ஆசை. கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக் கமிட்மெண்ட் தொத்திக்குது இல்லையா, குழந்தை வருது. அதுக்கு முன்னாடி சம்பாரிச்ச லெவலாக நம்ம வகுத்து சம்பாரிச்சா போதும். இப்போ வீட்டுக்காரமாக சம்பாதிக்கணும், பிள்ளைக்கு சம்பாதிக்கணும், சும்மா விட முடியாது. நாளைக்கு அதுக்காக சேஃப்டி பண்ணிட்டு போகணும்ல, எல்லா அப்பா அம்மாவுக்கும் இருக்கிறது தான்.
ஆமாம்.
சும்மா ஒரு பிள்ளை வளர்த்தான் விட்டு போக முடியாதுல்ல, ஏதோ ஒன்று அதுக்கு ஒரு இடங்கணும் வண்ணி கொடுத்துட்டு நாளைக்கு ஏதோ ஒன்று பொழைச்சிக்கோ அப்படி தான் நினைக்கிறோம்.
இப்போ அந்த முதலாம் அம்மா அப்பா என்ன நினைப்பாங்கன்னா, படிப்பை கொடுத்துருவோம், எஜுகேஷன் கொடுத்துட்டா புள்ள பொழைச்சிக்கும். இப்போ ஜென்ரேஷன் வளர்ந்துருக்கு, படிப்போடு சேர்த்து அசட்டை கொஞ்சம் கொடுப்போம். கடன் இல்லாமல் இருக்கணும், கடனை அடைச்சிடணும், இப்படி எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். இது மாதிரி ஆசை எல்லாமே நமக்கு நடக்கணும். அது பேராசையா அல்லது வந்து அது கரெக்டான ஆசையாலாம் நம்ம முடிவு பண்ண வேண்டாம், அதெல்லாம் முருகர் பார்த்துக்குவார். ஓகே இல்லைங்களா? அது ஆசை வந்து நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து செல்ல வேண்டிய திருத்தலம் திருச்செந்தூர். காரணம், நீங்கள் அவர்கிட்ட போகும்போது இறங்கி போவீங்க. திருச்செந்தூர் எல்லாமே படி இறக்கமாக இருக்கும். இறங்கி போய் அவரை பார்ப்பீங்க. திருப்பி வரும்போது ஏற்றத்தோடு வருவீங்க. கையில் பூவோடு இருப்பார் அவர். அதாவது சூரனை போரில் வெற்றி பெற்ற பின்னாடி சூரனை ஜெயிச்சிடறார். ஜெயிச்ச பின்னாடி முருகனுக்கு, அதாவது தன்னுடைய அப்பாவுக்கு முருகப்பெருமான் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி பஞ்சலிங்கம் அஞ்சு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி தாமரை மலரால் அர்ச்சனை பண்றார். சிவனை கும்பிட்டுட்டு இருக்கார். நம்ம சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கூப்பிட்டானா இப்படியே இருப்போம். ஆனால் முருகன் அப்படி இல்லை. சாமின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே திரும்பி பார்க்குறார். பக்தர்களை, அன்பர்களை, தேவர்களை அப்படின்னு பூவோட திரும்பி பார்க்குறார். கையில் பூ வச்சுட்டு கொடுக்க ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு கடவுள், ஜபமாலையோட ஜப கோலத்தில் தவ கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான், கையில் மலர் மாலையோட கையில் மலரோட உங்களுக்கு இந்தா போ அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான். இந்த மாதிரியான ஒரு ஸ்கல்ப்சர், இந்த மாதிரி ஒரு சிலை அமைப்பு, இந்த மாதிரியான கோயில் அமைப்பு எங்கேயுமே கிடையாது. திருச்செந்தூருக்கு மட்டுமே உரித்தான ஒரு புகழ். ரொம்ப சிம்பிளாக போன அவர்கிட்ட, அதான் தாழ்ந்து போகிறது. நான் ஆடியில் போகிறேன், பென்சில் போகிறேன், விஐபி என்ட்ரன்ஸ் வேணும்னு நினைக்காம போய் முருகனை பார்த்தா போதும், எது கிடைக்குதோ அதில் போகலாம். நல்லபடியாக உனக்கு பூ மாலைகள், குறிப்பாக செவரலை கொடுப்பது திருமணம் சார்ந்த பிரச்சனைக்கு திருச்செந்தூர் போனால் செவரலை கொடுக்கலாம். தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு திருச்செந்தூர் போனால் சிகப்பு கலர் தாமரை மலர் கொடுக்கலாம். மனம் சார்ந்த பிரச்சனை, மனசு சரியில்லை, இல்லை வீட்டுக்காரமா எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவங்க சந்தேகப்படுறாங்க, நான் அவளை சந்தேகப்படுறேன், அன்னுனையுமே இல்லை, வெள்ளை தாமரை கொடுக்கலாம். அதே போல் முருகப்பெருமானுக்கு நமக்கு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அதில் வெற்றி மேலே வெற்றி வரணும். நல்லா தான் பண்ணிட்டு இருக்கேங்க, அவர் தான் என்ன பண்ணி கொடுத்தாரு, இன்னும் ஜெயிக்கணும்னா வெற்றிவேர் மாலை கொடுக்கலாம். இது போல் முருகப்பெருமானுக்கு அந்த மலர்களை கொடுத்து அவருக்கு நம்ம பேரில் அர்ச்சனையோ அல்லது வழிபாடோ செய்து இழுப்பண்ண விளக்கேற்றி வர மிகப்பெரிய வெற்றிகளை திருச்செந்தூர் கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலம். இதான் நம்ம பேசிக்காக நம்ம Jathagam எதுக்கு வர போகிறாங்க? கல்யாணம் வேணும்னு வருவாங்க, குழந்தை வேணும்னு வருவாங்க, இடம் வேணும்னு வருவாங்க, தொழில் நல்லா இருக்கணும், கடன் நடத்துவோம். சிம்பிளாக ஒரே கோயில் எல்லா அஸ்ட்ராலஜிலும் எழுதலாம். திருச்செந்தூர் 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 தான், கட்டாயம் நல்லா தான் இருக்கும். அவரும் அவர் பார்த்துக்குவார். இது ரொம்ப முக்கியமான ஒரு திருத்தலம். இதை கொடுப்பதற்காக ப்ளஸ் வந்து நம்ம தோஷங்கள், அதற்கான தோஷ நிவர்த்திக்கான வழிபாடாக நம்ம சில கோயில்கள் சொல்லி திருச்செந்தூர் போகணும். எப்போவுமே டேரெக்டாக திருச்செந்தூரை விட நம்ம வீட்டில் வந்து நம்ம வீட்டில் முருகர் வரணும் அப்படின்னா, இல்லை குலதெய்வ கோயில் நம்ம போகிறோம்னா வீடு என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணுறோம், நம்ம குளிச்சுக்கிறோம், இல்லை சாமானியமான விளக்குகள்லாம் போட்டு கோயில் போகிறோம்.
போயிட்டு வரும்போது ஒரு நமக்கு ஃபீல் இருக்குது. அது மாதிரி நம்ம ஜாதக ரீதியாக தோசை இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, குறிப்பாக இந்த ஏழாம் பாவம் சம்ம தோஷமோ இல்லை பிதுரு சமம் எந்த தோசை இருந்தாலும் அதற்கான வழிபாடுகள், அதற்கான கரெக்டாக இப்போ பிதுரு சாபமாக திருவனந்தபுரம் போகலாம், இல்லை அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னா ராமேஸ்வரம் போகலாம், இல்லை கேரளாவிலேயே திருவல்லா அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது திருவனந்தபுரத்தை விட 100 மடங்கு விசேஷமான கோயில் திருவல்லா அப்படின்னு சொல்ல ஒரு கோயில், விஸ்வசேஸ்திரம் பெருமாள் கோவில், அங்கே போகலாம். இது போல் கோயில்கள் போகலாம். போயிட்டு அப்புறம் திருச்செந்தூர் போகணும். அது வந்து வீடு சுத்தம் பண்ணுற மாதிரி நம்மளுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ணிக்கிறோம், அப்புறம் முருகனை பார்க்குறோம், நல்லது நடக்குது. அதான் விஷயம்.
ரொம்ப சிறப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ பித்ரு சாபமாக இருக்கட்டும், இல்லை திருமணத்திலேயே பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை நம்ம வாழ்க்கையில் அன்றாட நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.